வேளாண் விஞ்ஞானி டாக்டர் MS Swaminathan மறைவிற்கும், ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் ஸ்தாபக தலைவர்களான வெங்கட்ராமன் மறைவிற்கும் இந்த மாநாடு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துகிறது. தமிழ்நாடு சர்க்கரை தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர்களில் ஒருவரான தோழர் கோவிந்தராஜன் மறைவிற்கும், மயிலாடுதுறை மாவட்ட முன்னாள் CITU செயலாளர் தோழர் ரவீந்திரன் மறைவிற்கும், பிரபல எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் மறைவிற்கும், இந்துஸ்தானி சங்கீத கலைஞர் ஹுசேன் மறைவிற்கும், நகைச்சுவை நடிகர்கள் மயில்சாமி, மனோபாலா மறைவிற்கும், நடிகர் மனோஜ் பாரதிராஜா திரைப்பட நடிகை சரோஜா தேவி, திரைப்பட நடிகரும் திமுக முன்னாள் தலைவர் மு. கருணாநிதி அவர்களின் மகன் மு க முத்து மற்றும் நடிகர் மதன் பாபாவில் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட பயிற்சி மருத்துவ மாணவி மறைவிற்கும், ரஷ்யா உக்ரைன் போரினால் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கும், இஸ்ரேல் இராணுவத்தினரால் கொடூரமாக கொல்லப்பட்ட அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கும் குழந்தைகளுக்கும், அகமதாபாத் விமான விபத்தில் பலியான அப்பாவி மக்களுக்கும், சிவகாசி பட்டாசு ஆலை விபத்தில் பலியான தொழிலாளர்களுக்கும், மும்பை ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தினால் மரணமடைந்த தொழிலாளர்களுக்கும், குவைத் கட்டிட விபத்தில் பலியான தொழிலாளர்களுக்கும், வயநாடு மழைப்பொழிவின் நிலச்சரிவில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கும், அசாம், மும்பை, மிசோரம், நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் அர்த்தநாரி அவர்களுக்கும், முன்னாள் காங்கிரஸ் திரு குமரியானந்தன், திரு E K. இளங்கோவன் அவர்களுக்கும், கும்பமேள ரயில் விபத்து, இயற்கை சீற்றம் ஆகியவற்றில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கும், வடசென்னை ஆகிய உற்பத்தி நிலையங்களில் விபத்தில் மரணமடைந்த ஒப்பந்த ஊழியர்களுக்கும், அதேபோல் மின் விநியோக வட்டங்களில் மின் விபத்தில் இறந்த ஒப்பந்த ஊழியர்களுக்கும், மின் விபத்தில் மற்றும் இயற்கையில் காலமான மின் ஆகியோருக்கு இந்த 18வது மாநில மாநாடு ஒரு நிமிடம் தன்னுடைய.
அஞ்சலியில் இன்னும் சில சேர்த்த வேண்டியிருக்கு. உத்தராஞ்சல் பேரவைக்கு சமீபத்தில் மறைந்த நம்முடைய தலைவர்கள், தோழர்கள் பேர்கள் எல்லாம் இருக்கு. அதையும் இணைத்துக் கொண்டு இருப்போம் என்று சொல்லி இந்த மாநாட்டிற்கு சகோதர சங்க அமைப்பு என்ற முறையில் வாழ்த்துறை வழங்க வந்திருக்கின்ற தமிழ்நாடு பொதுச் செயலர் சேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய மாநாட்டை வாழ்த்த வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு பொறியாளர் மின்வாரிய பொறியாளர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வி.எஸ். சம்பத்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தோழர்களே, அடுத்ததாக வரவேற்புரை தோழர் அம்பிகாபதி, வரவேற்பு குழு தலைவர் அம்பிகா.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய 18வது மாநில மாநாட்டிலே பங்கேற்றிருக்கக்கூடிய சிஐடியுடைய அகில இந்திய தலைவர்களே, இஎஃப்னுடைய பொதுச் செயலாளர்களே, மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய மாநில நிர்வாகிகளே, பிரதிநிதி தோழர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்பு குழுவின் சார்பிலே முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரம் மண்டலம் என்பது ஒன்றுபட்ட மாவட்டமாகும். முன் வரலாற்று காலத்திற்கு பிறகு தற்காலத்தில் மக்கள் இம்மாவட்டத்தில் வாழ்ந்த தடங்கள் கல்வராயன் மலையிலும் செஞ்சி மலையிலும் கிடைத்துள்ளன. துவக்க கால வரலாற்றின் எச்சங்களான நடுகற்களும் எரியூட்டும் இடங்களும் பல கிராமங்களில் கண்டறியப்பட்டுள்ளன.
மலைகளின் தலைவன் மலையமான் என்று அறியப்பட்ட குறுநில மன்னர்கள் கல்வராயன் மலையை ஆண்டுள்ளனர். கிமு 4 முதல் நூற்றாண்டுகளில் பல்லவர் மன்னர்களும் பின்னர் கங்க பல்லவர்கள், சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், பாண்டியர்கள், விஜயநகர போர்ச்சி பிஜிபூர் கோல்கொண்டா மன்னர்கள், இஸ்லாமியர்கள், போர்ச்சுகீசியர்கள், டச்சு, பிரான்ஸ், ஆங்கிலேயர்கள் என இப்பகுதி ஆளப்பட்டது. 1682ஆம் ஆண்டில் கடலூர் மற்றும் மரக்காணம் அருகே உள்ள கூனிமேட்டிலும் 1683 பரங்கிப்பேட்டையிலும் தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டன. கடலூர் கெடிலம் ஆற்றங்கரையில் அழிபாடுகளாக உள்ள புனித டேவிட் கோட்டை குறிப்பிடத்தக்க வரலாற்று உடையது. செஞ்சி மன்னர்களால் கட்டப்பட்ட சிறிய கோட்டையாயிருந்த இது 1677இல் செஞ்சி கோட்டையை சிவாஜி கைப்பற்றிய பின்னர் மராட்டியரின் கைக்கு வந்தது. மராட்டியர்களிடமிருந்து பிரிட்டிஷ்காரர்களால் 1690ஆம் ஆண்டு இந்த கோட்டையும் மற்றும் சுற்றிலும் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த நகரங்களும் மற்றும் கிராமங்களும் மொத்தமாக வாங்கப்பட்டன. கோட்டை மற்றும் உள்ள இடங்களில் எல்லைகளை வரையறை செய்வதற்காக வினோதமான வழிமுறை கையாளப்பட்டது. கோட்டையில் இருந்து வானை நோக்கி ஒரு பீரங்கி குண்டு சுடப்பட்டு அந்த பீரங்கி குண்டு விழுந்த இடம் வரை கோட்டைக்கு சொந்தமான பகுதியாக கை கொள்ளப்பட்டது. இன்றும் அந்த கிராமங்கள் பீரங்கி குண்டு கிராமங்கள் என்றே அழைக்கப்படுகின்றன. 1725ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த கோட்டை பெருமளவு வலுப்படுத்தப்பட்டது. கிபி 1746ஆம் ஆண்டில் இக்கோட்டை பிரிட்டிஷ் தென்னிந்தியாவுக்கான தலைமையிடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே ஆண்டில் பிரெஞ்சு ஆளுநர் டூப்ளேயின் படையெடுப்பு முறியடிக்கப்பட்டது. 1756ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் பிரித்தானிய ஆட்சியாளராக பொறுப்பேற்றார். பிரெஞ்சுக்காரர்கள் இதனை 1750 பிரெஞ்சுக்காரர்களால் மீண்டும் கைப்பற்றப்பட்ட இக்கோட்டை 1783ஆம் ஆண்டு பிரித்தானிய தாக்குதலின் போது வெற்றிகரமாக பாதுகாக்கப்பட்டது. அதன் பின் 1785ஆம் ஆண்டு இறுதியாக பிரித்தானியர்களால் கைப்பற்றப்பட்டது. பாலாறை சுற்றி 6 காடுகள் நிறைந்த பகுதியே ஆற்காடு என்று அழைக்கப்பட்டதாக பிஷப் கால்டுவெல் குறிப்பிட்டுள்ளார். சங்க இலக்கிய பாடலும் பெண்ணையாற்று பகுதியே அருவநாடு என்றே அழைக்கின்றது. முகலாய ஆட்சிக்குட்பட்ட ஆற்காடு மாநிலத்தின் தலைநகராக ஆற்காடு இருந்தது. இந்நகரம் இப்போது வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் முகலாயர் தென்னிந்தியாவில் தங்கள் ஆட்சியை இழந்தபோது ஆற்காடு பகுதிகளை உள்ளூர் ஆற்காடு நவாப்கள் ஆட்சி புரிய தொடங்கினர். ஆற்காடு சுபாவை தென்னார்காடு பொறுப்பேற்றார். தென்னார்காடு மாவட்டம் தமிழ்நாட்டில் பிரிக்கப்பட்ட பழைய மாவட்டமாகும். சங்ககால தமிழன் வகுத்த 5 திணைகளுக்குரிய நிலங்களும் இம்மாவட்டத்தில் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மட்டுமல்ல, வறட்சி காலத்தில் பெரும் நிலப்பரப்பு பாலையாக காட்சியளிப்பதும் உண்டு. இது மட்டுமல்ல, இம்மாவட்ட வரலாறு விடுதலை போர் மூண்டெழுந்த போது ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற ஒவ்வொன்றும் தென்னார்காடு மாவட்டத்தில் பெரும் பிரதிபலிப்பை ஏற்படுத்தின. இந்த ஒவ்வொரு போராட்டத்திலும் ஆண்கள், பெண்கள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று மாத கணக்கில் கடுங்காவல் தண்டனை பெற்றனர். இத்தகைய போரில் பின்னாளில் கம்யூனிஸ்ட் ஆனார். யுத்த எதிர்ப்பு பிரச்சாரம் செய்ததால் 1940ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்யப்பட்டு 2 ஆண்டு காலம் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். 1945ஆம் ஆண்டு நடைபெற்ற ரயில்வே தொழிலாளர் வேலை நிறுத்தத்தின் பொழுது கைது செய்யப்பட்டு நாடு விடுதலை அடையும் வரை வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதே போன்று திண்டிவனம் ஏ. முருகேசன் அந்நிய துணிக்கடை மறியலில் பங்கேற்ற பின்னர் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஈடுபட்டு 6 மாதம் சிறை தண்டனை பெற்றவர். அலிபுரம் சிறையில் கடுமையான தடியடியில் பலத்த காயமடைந்தார். MRS மணி, MSS மணி போன்றோர் பின்னாட்களில் கம்யூனிஸ்ட் ஆனார்கள். பி. புருஷோத்தமனை போன்றே பின்னர் கம்யூனிஸ்டாக மாறிய கடலூர் எஸ். ராதாகிருஷ்ணன் தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்துவதற்காக தக்கர் பாபா நடத்திய தீண்டாமை ஒழிப்பு இயக்கத்திலும் சமூக சேவையிலும் ஈடுபட்டு தேசிய வாலிபர் சங்கம் அமைத்து செயல்பட்டார். மகாத்மா காந்தி, கஸ்தூரிபாய் காந்தி, வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் பங்கேற்ற ஹரிஜன சேவாதள தொண்டர்கள் மாநாட்டில் ஒரு பிரதிநிதியாக பங்கேற்றார். பின்னர் அவர் கடலூர் நகர காங்கிரஸ் குழுவின் செயலாளர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பி. ராமமூர்த்தி, ஜீவா, சீனிவாசராவ் போன்றோருடன் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியில் சேர்ந்து அவர் பின்னர் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினரானார். 1940ஆம் ஆண்டில் கம்யூனிஸ்ட் கட்சியின் முடிவுப்படி யுத்த எதிர்ப்பு பிரச்சாரம் செய்த அவர் 1940 டிசம்பர் இருந்து 1942 ஜூன் வரை பாதுகாப்பு கைதியாக 18 மாதங்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றொரு பக்கம் மாவட்டத்தின் மிக முக்கியமான கல்வி நிறுவனமான சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் சுதந்திர வேட்கையோடு போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இங்கு கம்யூனிச சித்தாந்தத்தின்பால் ஈர்க்கப்பட்ட மாணவர்கள் போராட்டங்களுக்கு தலைமை தாங்கினர். அண்ணாமலை பல்கலைக்கழகமும் விடுதலை போராட்டத்தில் பின்தங்கவில்லை. அங்கு சுப்பிரமணிய சர்மா துவங்கிய தோழர்கள் மன்றம், அதாவது காம்ரேட்ஸ் கிளப் என்ற அமைப்பில் தோழர் பாலதண்டாயுதம் உறுப்பினராக செயல்பட்டார். அங்குதான் தோழர்கள் கே முத்தையா, ஆர் உமாநாத், தோழர் சி கோவிந்தராஜன் உருவானார்கள். தொழிற்சங்க வரலாற்றில் தென்னார்காடு மாவட்டம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க பகுதியாகும். 1922ஆம் ஆண்டு நெல்லிக்குப்பத்தில் உள்ள பாறை சர்க்கரை ஆலை தொழிலாளர் சங்கம், அதன் பின் 1940 துவக்கத்தில் தென்னார்காடு மாவட்ட மோட்டார் தொழிலாளர் சங்கம், தென்னார்காடு மாவட்ட ரைஸ் அண்ட் ஆயில் மில் தொழிலாளர்கள் சங்கம், தென்னார்காடு மாவட்ட மதுமர தொழிலாளர்கள் சங்கம், கடலூர் முதுநகரில் ஓட்டர் தொழிலாளர் சங்கம், கடலூர் படகு தொழிலாளர் சங்கம், துறைமுக தொழிலாளர் சங்கம், இதை தொடர்ந்து தென்னார்காடு மாவட்ட எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் தொழிலாளர் சங்கம் என்ற அமைப்பும், தென்னார்காடு மாவட்ட மின் விநியோக நிறுவன தொழிலாளர் சங்கம் என்ற அமைப்பும் உருவாக்கப்பட்டது. 1943ஆம் ஆண்டில் தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கம் தென்னார்காடு மாவட்டத்தில் விழுப்புரம், விருத்தாசலம் மற்றும் கடலூரில் இந்த இயக்கம் பலமானதாக இருந்தது. கைத்தறி தொழிலாளர்கள் சங்கம் இந்த மாவட்டத்தின் மிக பலமான சங்கமாக திகழ்ந்தது. 1952இல் லிக்னைட் மைன்ஸ் லேபர் யூனியன், 1960 கட்டுமான தொழிலாளர் சங்கம் நெய்வேலி.